Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம thakkali chutney தான் செய்ய போகிறோம். நல்ல காரசாரமான ஒரு thakkali chutney தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம thakkali chutney செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நமக்கு ஆயில் சூடாயிருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுக்கலாம். நமக்கு லைட் ப்ரௌன் கலருக்கு நல்லா உளுந்தம்பருப்பு நல்லா வறுத்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆறெண்ணா பூண்டு பல் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு நாலெண்ணா வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா அந்த வரமிளகா ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் நாலெண்ணா சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் நான் அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எல்லா வேலையுமே கடினமாகும் ஆறே மாதங்களில்.
நமக்கு வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறதுனால நமக்கு தக்காளி சீக்கிரமே நல்லா வதங்கி வரும். பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சூடு போனதை மிக்சி சாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவும் நம்ம நைஸாக அரைச்சிடக்கூடாது, அதே போல் ரொம்பவும் குறை குறைப்பாக அரைச்சிடக்கூடாது. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நமக்கு சூடெல்லாம் போயிடுச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். அது சாங்ஷனும் ஆயிடுச்சு. இன்னும் டூ டேஸ்ல வந்துடும், சரியா?
ஆல்ரெடி நம்ம தக்காளி வதக்குறப்போ ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா போதும். நமக்கு ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும். நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட்டோம். அடுத்ததாக நம்ம தக்காளி சட்னிக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
இருக்கட்டும்ங்க, எனக்கு ஒன்றும் அவனை பார்த்தெல்லாம் பயம் ஒன்றும் கிடையாது.
நமக்கு ஆயில் சூடாயிருச்சு, நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
நீங்களாவது முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அப்பவே அவனை நாலு அறை வச்சிருப்பேன்.
கடுகு நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தக்காளி சட்னியில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான காரச்சாரமான நமக்கு thakkali chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடான இட்லி தோசையோடு நம்ம அந்த தக்காளி சட்னியை சேர்த்து சாப்பிட்றப்போ அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு thakkali chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை விட அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. வரமிளகா வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான thakkali chutney நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.